வணக்கம். இன்றைய mukkiya seithigal. TNPSC Group 2 தேர்வு செப்டம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்வர்களுக்கான முக்கியமான விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. ஊரகப் பகுதிகளில் 5000 நீர்நிலைகளை புனரமைக்க 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் மறைவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னையில் 19 மண்டலங்களில் செப்டம்பர் 14ஆம் தேதி பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் HP laptop தொழிற்சாலை அமைகிறது என்று ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மனைவியிடம் இருந்து விவாகரத்து கோரி நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இம்மனுவானது வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதிக்கு விசாரணைக்கு வர உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள தூத்துக்குடி மீனவர்கள் 10 பேர் மீதான வழக்கு விசாரணை செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோவையில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவியல் மையத்தின் கட்டுமான பணிகளுக்கான டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் இன்று முதல் 7 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல்லில் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு 123 கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்புகளை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் மற்றும் சக்கரபாணி ஆகியோர் வழங்கினர். திருச்சியில் 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலை அமைக்க JPL நிறுவனத்துடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சிவகங்கையில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சேலத்திலிருந்து பல்வேறு வழித்தடங்களில் 15 புதிய பேருந்து சேவைகளை அமைச்சர் KN Nehru அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இன்று 53,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதனைத் தொடர்ந்து 1 கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 1 கிராம் வெள்ளி 91 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் துணை கலந்தாய்வில் 8843 மாணவர்களுக்கு கல்லூரிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் SCA பிரிவு காலியிடங்களை நிரப்புவதற்கான மாணவர் சேர்க்கை இன்று தொடங்குகிறது. சிவகங்கை மாவட்டம் கீழடி அருங்காட்சியகத்திற்கு இன்றும் நாளையும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸுக்கான குத்தகையை ரத்து செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
கொடைக்கானல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். 2000 ரூபாய் வரையிலான ஆன்லைன் பரிவர்த்தனைக்கு 18% GST வரி விதிக்கும் முடிவு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மிலாது நபி பண்டிகைக்கான அரசு விடுமுறை செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பதிலாக 17ஆம் தேதியை அறிவித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வருகின்ற 21ஆம் தேதி அமெரிக்காவில் நடைபெறும் குவாட் அமைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார். திமுக பவள விழாவை முன்னிட்டு கட்சியின் அனைவரது இல்லங்கள், அலுவலகங்கள், வணிக வளாகங்களில் கட்சி கொடியேற்றி கொண்டாடிட வேண்டும் என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழகத்தில் 6 முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற செப்டம்பர் 12ஆம் தேதி காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டம் கூடுகிறது. 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக அபுதாபி பட்டத்து இளவரசர் இந்தியா வந்துள்ளார். மதுரையில் 1013 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான 108 கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்புகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வங்கிக் கடனை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க ஒன்றிய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஆண்டு பெருவிழாவையொட்டி பூண்டி மாதா பேராலயத்தில் அன்னை மரியாளின் தேர்பவனி கோலாகலமாக நடைபெற்றது. தேனியில் அரசு கல்லூரி அருகே உள்ள உரக்கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்றக் கோரிய வழக்கில் சட்டக்கல்லூரி அமைப்பதற்கான இடம் யாரால் தேர்வு செய்யப்பட்டது என்று அரசு தரப்பு அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வேலூர் மாவட்ட அளவிலான முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கி வருகின்ற 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.